வணக்கம் இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று அமரர் வசந்தராணி கணபதிப்பிள்ளை அவர்களின் இருபத்தொன்பதாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அம்மா திருமதி பொன்னம்மா கணபதிப்பிள்ளை அவர்கள் மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்காக நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் காலனவன் தன் கணக்கை சாலவே செய்யவே மண்விட்டு வானம் சென்றீரோ வானம் சென்ற ஊமை நினைத்து கண்ணீர் விட்டு கரைகிறோம் ஆற்றுவாரில்லை ஆறுதல் சொல்ல சொற்கள் இல்லை அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை நன்றி மாதகள் மீடியா வலைவொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி நீரில் எழுதிய கவிதையில் பார்வையிடும் நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை இணைந்து செயற்பட்டு நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொலிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் தமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி